Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, கரண்டியை வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான விநாயகர் சதுர்த்தி kolukkattai வந்து பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் வந்து இருக்கும். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டிஃப்ரெண்ட்டான கரண்டி kolukkattai பண்ணுறதுக்கு ஒரு மூணு ஸ்டெப் வந்து இருக்குது. அது வந்து நம்ம என்னங்கிறத வந்து ஒன்று ஒன்றா வந்து பார்த்துடலாம். ரொம்ப ஈஸியான ஸ்டெப் தான். ஆனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ்வில் வந்து கடாய் வச்சுருங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த நெய் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே செஞ்ச நெய். இதை வந்து எப்படி வந்து செய்யணும் அப்படிங்கிற வீடியோ ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க வந்து போய் பாருங்கள். இப்போது ஒரு ரெண்டு சில் தேங்காய் வந்து நல்லா பூ போல் துருவி வச்சுக்கோங்க. இப்போ அந்த நெய் வந்து மெல்ட் ஆனதுக்கடுத்து அதில் இந்த தேங்காய் துருவலை வந்து போட்டு வறுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வந்து வறுத்துக்கோங்க. அதுக்கடுத்து அதில் வந்து ஒரு ரெண்டு ஏலக்காவை வந்து தட்டி வந்து போட்டுக்கோங்க. நெய்யில் வந்து தேங்காவை வறுக்கும்போது வருது ஸ்மெல் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான ஸ்மெல். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இப்போ அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து வெல்லம் வந்து எடுத்துருக்குறோம். இதில் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு வந்து வெல்லம் நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு வந்து வெல்லம் எடுத்து தேங்காயில் வந்து போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. வெல்லம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நல்லா வந்து மெல்ட் ஆகி அந்த தேங்காவோட வந்து மிக்ஸ் ஆயிரும். வெல்லமும் தேங்காவும் சேர்ந்து ஒரு பூரணம் வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிரும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா ரெடி ஆனதுக்கடுத்து நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணி இதை வந்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ வந்து ஸ்டெப் டூ வந்து பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம கரண்டியை வச்சு விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டையில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு நான் எடுத்திருக்கிறது பார்த்திங்கன்னா ராகி சேமியா வந்து எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து இந்த ஸ்டெப்பு வந்து பண்ணவும் செய்யலாம், இல்லை பண்ணாமல் ஸ்கிப் பண்ணிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுன்ட்டு ராகி சேமியா வந்து ஒரு பவுலில் வந்து லைட்டாக வந்து நம்ம கையால் வந்து நொறுக்கி நீங்கள் வந்து அதில் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த ராகி சேமியா வந்து முங்குற அளவுக்கு வந்து தண்ணி வந்து ஊற்றிட்டு இதை வந்து ஒரு நிமிஷம் தான் வந்து வச்சுருக்கணும். ரொம்ப நேரம் வந்து தண்ணியிலே ஊற போட்டிங்கன்னா அப்புறம் அந்த ராகி சேமியா பார்த்திங்கன்னா கரைஞ்சிரும். அதனால் ஒரு நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து ஒரு ஃபில்டரில் வந்து இந்த ராகி சேமியா வந்து ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு வந்து வச்சுருங்க. தண்ணியெல்லாம் நல்லா வந்து வடியட்டும். இப்போ நம்மளோட ஸ்டெப் டூ ப்ராசஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டெப் த்ரீ ப்ராசஸ் வந்து பண்ணிடலாம். இதுவும் ரொம்ப ஈஸியான ஸ்டெப் தான். இப்போ இதுக்கு வந்து நம்ம எடுத்திருக்கிறது பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வீட்டில் திரிச்ச பச்சரிசி மாவாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்கினதாக இருந்தாலும் சரி, புட்டு மாவாக இருந்தாலும் சரி, எதுனாலும் வந்து எடுத்துக்கோங்க. அதை எடுத்து ஒரு அகலமான பவுலில் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் பிசைறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போது இதில் வந்து ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஸ்பூனால் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கணும். சூடான வெந்நி வந்து ஊற்றி நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன்ட்டே ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து நீங்கள் தண்ணி வெந்நி ஊற்றுனா தான் உங்களுக்கு வந்து kolukkattai பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் வந்து ஸ்பூன்ட்டே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து தெரியும் இந்த அளவு வந்து நமக்கு தண்ணி போதுமானது அப்படின்னு. அதுக்கடுத்து கொஞ்சம் லைட் சூடாக ஆனதுக்கு அடுத்து நம்ம கையாலே வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க மாவை வந்து. மாவு பிசையும் போது பார்த்திங்கன்னா கடைசி வந்து லைட்டாக வந்து எண்ணெய் வந்து தெளித்து வந்து மாவு வந்து பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்து சாஃப்டாக வந்து இருக்கும். இப்போது நமக்கு வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஸ்டெப் த்ரீ. இப்போ நம்ம வந்து மூணு ஸ்டெப்பும் வந்து செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து kolukkattai வந்து ரெடி பண்ண ஆரம்பிக்க வேண்டியதுதான். அதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம், டக்குன்னு செஞ்சிடலாம். அதுக்காகத்தான் நான் வந்து இன்றைக்கி வந்து கரண்டி வந்து யூஸ் பண்ணி kolukkattai வந்து செய்ய போகிறேன். அது எப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம் வாங்க. நீங்கள் வந்து குழிக்கரண்டி வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு சின்ன சைஸ் குழிக்கரண்டி தான் வந்து எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எதில் இருக்கிறதுல சின்ன சைஸ் இருக்கோ அது வந்து எடுத்துக்கோங்க. பெருசு எடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பெரிய கொழுக்கட்டையாக வரும். இது வந்து கொஞ்சம் மீடியமான சைஸாக வரும், அதுக்காகத்தான். இப்போ அதில் வந்து ஒரு ரெண்டு சொட்டு அளவுக்கு வந்து எண்ணெய் வந்து ஊற்றி நல்லா வந்து தடவிக்கோங்க. அப்போ தான் நமக்கு kolukkattai வந்து ஈஸியாக வந்து கரண்டியிலேருந்து வெளியே வந்து வரும். இப்போ நம்ம வந்து மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த மாவு பேட்டர்ன் எடுத்து நல்லா கரண்டி ஃபுல்லாக வந்து வச்சுக்கோங்க. மீதி இருக்க மாவெல்லாம் தூரம் வந்து எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இதை ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப ஈஸி, யாருனாலுமே செய்யக்கூடிய ஒரு மெத்தடு. இந்த கரண்டியில் நம்ம வந்து kolukkattai பண்ணுறதுனால டக்குன்னு வந்து செஞ்சிடலாம், ரொம்ப நேரம்லாம் ஆகாது. இப்போ பாருங்கள், சென்டரில் மட்டும் நம்ம லைட்டாக நம்ம விரல்களால் வந்து லைட்டாக ஹோல் மாதிரி வந்து போட்டுக்கணும். போட்டால் தான் நமக்கு வந்து அந்த ஸ்டஃபிங்கை வந்து உள்ளே வைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஒனில் வந்து பூரணம் வந்து ரெடி பண்ணியிருந்தோம்ல, அது வந்து நல்லா ஆறிடுச்சு. அதை எடுத்து நம்ம இந்த மாவில் சென்டரில் வந்து வச்சு ஃபுல்லாக வந்து அதுக்கு மேலே வந்து இருக்க மாவு வச்சு க்ளோஸ் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் கொஞ்சம் மாவு வந்து எடுத்து நல்லா வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணி இதையும் வந்து நல்லா ஒரு சேஃப்க்கு நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஒன் போல் வந்து ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு வந்து kolukkattai வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக நீட்டாக வந்து வந்திருக்கும். அதுக்காக தான் வந்து ஒன் போல் வந்து நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ப்ரெஸ் பண்ணதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கரண்டியை வச்சு அப்படி வந்து தட்ட வேண்டி தான். எண்ணெய் வந்து நல்லா அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா ஈஸியாக வந்து வந்து விழுந்துடும். இங்கே பார்த்திங்களா என்ன அழகாக வந்து kolukkattai வந்து வெளியே வந்துருச்சுன்னு பாருங்கள் அந்த கரண்டியிலேருந்து. இந்த மாதிரியே நம்ம வந்து அடுத்து வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்து kolukkattai ரெடி பண்ணும்போதும் அதில் வந்து எண்ணெய் வந்து ராவிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரண்டியில் எண்ணெய் ராவுனா தான் ஈஸியாக வந்து kolukkattai வந்து வெளியே வந்து வரும். இந்த kolukkattai பார்த்திங்கன்னா யாருனாலுமே செய்யலாம். வீட்டில் வந்து குட்டி பிள்ளைங்க இருந்தாங்களோ அவங்கள்ட்டையும் வந்து இந்த கரண்டியை கொடுத்து நீங்கள் வந்து kolukkattai செய்யுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா ஈஸியாக ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து செய்வாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஈஸியான ஒரு மெத்தடு தான். நம்ம வந்து அடுத்ததும் வந்து நான் பண்ணிட்டேன் பாருங்கள். இதே மாதிரி தான் சென்டரில் வந்து ஒரு ஹோல் வந்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் பெரிய ஹோல்னாலும் போட்டுக்கலாம். இப்போ அதுக்குள்ளே வந்து நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை வந்து வச்சு ஃபுல்லாக வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க.
க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படி வந்து நம்ம கரண்டியை அப்படி குப்புற போட்டு ஒரே ஒரு தட்டு தட்டிட்டாலே போதும், சூப்பராக வந்து கரண்டியை விட்டு மாவு அழகாக வந்து வெளியே வந்துடும். குட்டீஸ்டெல்லாம் இதை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் ஒரு kolukkattai. இப்போ இதை வந்து நம்ம எல்லாமே வந்து மாவு வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை நீங்கள் அப்படியே வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் வந்து வேக வைக்கலாம். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து ராகி சேமியா வந்து எடுத்திருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டே வந்து ராகி சேமியா ஊற வச்சு ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து பரப்பிட்டு இப்போ அதை சுற்றி நம்ம இந்த கொழுக்கட்டையை வந்து போட்டு நல்லா வந்து ஃபுல்லாக வந்து ரோல் பண்ணி எடுத்திங்கன்னா அந்த ராகி சேமியாலாம் அந்த kolukkattai மேலே வந்து ஒட்டியிருக்கும். இதை வந்து குழந்தைகள் வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு எடுத்து வந்து சாப்பிடுவாங்க. அதுக்காகத்தான் இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கேன். இப்போ ராகி சேமியாவில் வந்து நம்ம எல்லா கொழுக்கட்டையும் வந்து நல்லா வந்து ரோல் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நான் வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு தான் வேக வைக்க போகிறேன். இது இட்லி பாத்திரத்தில் கீழே தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் வந்து எல்லா கொழுக்கட்டையும் வந்து வச்சுட்டு அதை வந்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சாலே போதும். சூப்பராக நமக்கு வந்து kolukkattai வந்து ரெடி ஆயிரும். இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். வெந்தோடனே பாருங்கள், அதை பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம மேலே போட்ட ராகி சேமியா எல்லாமே அப்படி நம்ம அந்த கொழுக்கட்டையோடு வந்து ஒட்டிருச்சு. இதை பார்க்குறதுக்கு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் வந்து இருக்குது. எப்போதும் நம்ம செய்கிற கொழுக்கட்டையை வச்சு நம்ம வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக வந்து செஞ்சு கொடுக்குறோங்கிறது தான் நமக்கு வந்து முக்கியம். அதையே தான் பிள்ளைங்க வந்து எதிர்பார்ப்பாங்க. நார்மலாக கொடுத்தோம்னா அதை சாப்பிட மாட்டாங்க. அதிலே கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்க வந்து ரொம்ப விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ இதை உள்ளே கட் பண்ணி பார்க்கும்போது உள்ளே இருக்க நம்ம ஸ்டஃபிங்லாம் ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த கொழுக்கட்டையை உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காமல் நம்ம சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.